இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி மூன்றாவது சங்கீதம் இரண்டாவது வசனம். இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தங்கள் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. தங்களுக்கு வேண்டியதை தாங்கள் கேட்டதை பெற்றுக்கொள்ள காத்திருக்கிற வேலைக்காரர்களைப் போல கர்த்தர் நமக்கு பதில் தருகிற வரைக்கும், அவர் நமக்கு இரக்கம் தயவு காட்டுகிற வரைக்கும் நாம் அவரையே நோக்கி இருக்க வேண்டும். என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, என் ரட்சிப்பும் நான் நம்புகிறதும் கர்த்தராலே வரும் என்று தாவீது தன்னுடைய ஆத்துமாவை நோக்கி சொல்லுகிறான். கேளுங்கள் தரப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று வசனத்தின்படி பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் நாம் கேட்கணும், கிடைக்கிற வரைக்கும் நாம் தேடணும், கதவு திறக்கப்படும் வரைக்கும் நாம் தட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். சோர்ந்து போகாமல் நாம் ஜெபிக்க வேண்டும். அநீதியான நியாயாதிபதி தேவனுக்கு பயப்படாதவனும் மனுஷரை மதியாதவனாக இருந்த போதிலும் அவனிடத்திலே தனக்கு நீதி வேண்டும் என்று கேட்ட விதவை தொடர்ந்து அவள் கேட்டுக்கொண்டிருந்தபடியினாலே, இவள் அடிக்கடி வந்து என்னை அலட்டாதபடிக்கு இவளுக்கு நான் பதில் செய்வேன், நியாயம் செய்வேன் என்று சொல்லி அவளுக்கு நியாயத்தை அளித்த அந்த அநீதியுள்ள நியாயாதிபதி செய்தானே நம்மை படைத்த தேவனாகிய கர்த்தர். அவரிடம் நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய விஷயத்துல கர்த்தர் நீடிய பொறுமை உள்ளவராக இருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ என்று வசனத்திலே வாசிக்கிறோமே. அவரிடத்திலே கேட்கிற ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் கர்த்தர் பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். விதை விதைத்த விவசாயி பொறுமையோடு இருந்து தான் விதைத்த விதை பலன் தரும் என்று நம்பிக்கையுடன் காத்திருந்து பொறுமையுடன் அதன் பலனை அனுபவிப்பது போல நம் கர்த்தரிடத்தில் கேட்ட ஒவ்வொரு காரியத்திற்கும் தேவனிடத்திலிருந்து பதில் வரும் என்கிற நம்பிக்கையோட கூட நாம் காத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவருடைய கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களுடைய எல்லா இடுக்கண்களுக்கும் அவர்களை நீங்களாக்கி கர்த்தர் ரட்சிக்கிறார். நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கிறது? தொடர்ந்து ஜெபிக்கிறோமா அல்லது சிறு பிள்ளைகளைப் போல கதவை தட்டி விட்டு ஓடி போகிறவர்களாக இருக்கிறோமா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்க. சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும் என்றும், இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்றும், விசுவாசத்தோடு கூட ஜெபிக்க வேண்டும் என்றும் கர்த்தர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்க. பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவும் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நல்ல ஈவுகளை கொடுப்பது அதிக நிச்சயமல்லவா என்று தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கீங்க.
அனுதினமும் எங்களுக்கு வேண்டிய அன்ன வஸ்திரம் ஆகாரம் கொடுத்து போஷித்து பாதுகாத்து வழிநடத்துகிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து உம்முடைய கிருபைகளை ஏராளமாய் தாராளமாய் பொழிந்தருளுகிற தயவிற்காக நன்றி செலுத்தி எங்களுடைய கரங்களுக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.